அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, தொகுத்தறி மதிப்பீடு பருவம் ஒன்று தமிழுக்குரிய வினாவிடை ஐந்தாம் வகுப்புக்குரியது. தேர்வு நாள் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்குரிய ஆன்சர் பார்க்க போகிறோம். வினா எண் ஒன்று, படித்து விடையளிக்க. அதியமான் ஔவைக்கு விரும்பி தந்தது நெல்லிக்கனி. எல்லையின்றி பரந்து விரிந்திருப்பது கடல். மரபு சொற்கள் மான் கன்று, குயில் கூவும், ஆட்டுப்பட்டி. வினா எண் இரண்டு, சொற்களை முறைப்படுத்தி தொடர்களை எழுதுக. அரிசியில் எடுக்கப்பட்ட சோறு சமைக்கப்பட்டது நெல்லிலிருந்து. இதுக்குரிய ஆன்சர் நெல்லிலிருந்து எடுக்கப்பட்ட அரிசியில் சோறு சமைக்கப்பட்டது. விடை விளையாடினேன் நேற்று கால்பந்து மாலை நான். இதுக்குரிய ஆன்சர் நாள் நான் நேற்று மாலை கால்பந்து விளையாடினேன். வினா எண் மூன்று, தொடர் உருவாக்கு. பாம்பு டேஸ் விழுங்கியது. பாம்பு தவளையை விழுங்கியது. கட்டினான். கடற்கரையில் என் நண்பன் மணல் வீடு கட்டினான். சொற்களில் பொருட்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. கலை கரும்பு, அடக்கம் பணிவு, திரையினாலை, அண்டம் உலகம், எண்ணுதல் நினைத்தல். ஒரே பொருள் தரும் சொற்களை உரிய இடத்தில் எடுத்து எழுதுக. கோ கோனா அரசன் மன்னன். நிலா நிலானா மதி சந்திரன். அம்மா அம்மானா அன்னை தாய். குதிரைனா புரவி பரி. கடல்னா பறவை ஆழி. வினா எண் ஆறு, தொடரில் உள்ள பெயர் சொல் வினை சொல்லை எடுத்து எழுதுக. அழகு மயில் தெளிவாக எழுதினாள். இதில் பெயர் சொல் அழகு மயில், வினை சொல் எழுதினாள். பரிதாவும் முகமதுவும் இனிமையாக பாடுவார்கள். இதில் பேர் சொல் பரிதா முகமது, வினை சொல் வந்து பாடுவார்கள். வினா எண் ஏழு, படங்களுடன் தொடர்படுத்தி தொடர்களை நிறைவு செய்க. படிப்பேன் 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 செய்தித்தாள் படிப்பேன். அணிவேன் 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 சுத்தமான ஆடைகளை அணிவேன். சேமிப்போம் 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 தண்ணீரை சேமிப்போம். அன்பு செலுத்துவேன் அன்பு செலுத்துவேன் அன்பு செலுத்துவேன் அன்பு செலுத்துவேன் எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துவேன். உணவளிப்பேன் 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 பறவைகளுக்கு உணவளிப்பேன். வினா எண் எட்டு, விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. சிரிக்கலாம் சிந்திக்கலாம் வாரி குழந்தைகள் திரைப்படம் வித்தைக்காரன். காட்சி நேரம் மாலை ரெண்டு மணி டு ஐந்து மணி. இடம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பாறைப்பட்டி. அனுமதி மூணு நாலு அஞ்சு வகுப்பு மாணவ அஞ்சாம் வகுப்பு குழந்தைகளுக்கு மட்டும். இடைவெளி நேரத்தில் மாய வித்தைகள் நகைச்சுவை நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தைகள் வாருங்கள், சிரிக்கலாம் சிந்திக்கலாம். திரைப்படம் எந்த நேரத்தில் எங்கே திரையிடப்படுகிறது? திரைப்படம் ஐந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ரெண்டு மணி டு ஐந்து மணி வரை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பாறைப்பட்டியில் திரையிடப்படுகிறது. ஐந்தாம் வகுப்பில் படிக்கும் கதிர் தன் அண்ணனுடன் திரைப்படம் பார்க்க செல்கிறான். ஒருவருக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படுகிறது. ஏன்? மூன்றாம் நாலாம் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டுமே அனுமதி. கதிரின் அண்ணன் பெரிய வகுப்பில் படிப்பதால் அவனுக்கு அனுமதி இல்லை. வினா எண் ஒன்பது, பத்தியில் உள்ள விலங்குகளின் பெயரை எழுதி அவற்றின் எளிமை பெயர் ஒலி மரபை எழுதுக.
செழியன் மரத்தடியில் அமர்ந்து மேயும் ஆடுகளை பார்த்து கொண்டிருந்தான். அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடி பிடித்து விளையாடின. மாலையில் ஆடுகளை ஓட்டி கொண்டு பாட்டியிடம் வீட்டிற்கு கிளம்பினான். இதில் வந்து விலங்கு என்ன இருக்குன்னா அணில். இளமை பெயர் வந்து அணில் பிள்ளை. ஒளிமரபு கீச்சிடும். அதில் ஆடு, ஆடுடைய இளமை பேர் ஆட்டுக்குட்டி. ஒளிமரபு வந்து ஆடு கத்தும். பத்து. கடிதத்தை நிறைவு செய்க. கழிவுநீர் குழாயை சரி செய்ய வேண்டி ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஊர் மக்கள் சார்பில் விண்ணப்பித்து விண்ணப்ப கடிதம். மதிப்பிற்குரிய ஐயா, வணக்கம். எங்கள் தெருவில் கழிவுநீர் குழாய் உடைந்துள்ளதால் கடந்த இரண்டு நாட்களாக கழிவுநீர் தெருவில் வெளியேறுகிறது. எங்கள் பகுதியில் உள்ளவர்கள் மிகவும் துன்பப்படுகின்றனர். எனவே உடைந்து போன கழிவுநீர் குழாயை சரி செய்து தர வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இப்படிக்கு மாணவ மாணவியர் பெயர். பதினொன்று. வினாயன் பதினொன்று. தலைப்பிற்கேற்ற ஐந்து தொடர்களை எழுதுக. செய்தித்தாளை பற்றி ஐந்து தொடர்கள் எழுத சொல்லியிருக்கு. செய்தித்தாள் நாள்தோறும் அச்சிடப்படுகிறது. செய்தித்தாள் ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற செய்திகளை தருகிறது. செய்தித்தாள் படிப்பதால் அறிவு வளர்ச்சி மேம்படுகிறது. நான் தினமும் செய்தித்தாள் படிப்பேன். செய்தித்தாளில் மாணவர் படைப்பில் என்னுடைய படைப்புகளை வெளியிட முயற்சிக்கிறேன். வினாயன் பன்னெண்டு. சொற்களை கொண்டு கதையை உருவாக்குக. பனைமரம், நொங்கு, மாட்டு வண்டி, நெல் மூட்டைகள், யானை, வாழைப்பழம், தேங்காய், தோட்டம். இதில் என் தாத்தாவின் வீட்டிற்கு மாட்டு வண்டியில் சென்றோம். தாத்தா வீட்டில் நிறைய நெல் மூட்டைகள் இருந்தது. வழியில் ஒரு யானையை பார்த்தோம். அடுத்து தாத்தாவின் தோட்டத்திற்கு சென்றோம். தோட்டத்தில் வாழைப்பழம் தேங்காயும் சாப்பிட்டோம். அன்றைய நாள் மகிழ்ச்சியாக இருந்தது. Thank you students.